ஏக்கா இப்ப பாருங்கக்கா எப்படி மரத்துல தொங்கி என்ன. ஏக்கா பாருங்கக்கா.
இருக்குதா, நானும் வரேன். ஏ அம்மா, திடீர்னு இப்படி காத்தடிக்கி.
எம்மா ஏக்கா காலை உடுங்கக்கு.
ஏ, நீ பாத்தது வேறமா இருக்க, காத்து எப்படி அடி அடின்னு அடிக்கேன்னு. அண்ணா, மழை வந்தாச்சு.
ஏக்கா உடுங்கக்கு.
ஏ அம்மா, காத்து என்ன அடி அடிக்கி.
ஏக்கா பிடிக்க முடியாம பிடிச்சிட்டு இருக்கேக்க. விட்டுருங்க.
விட்டா நான் விழுந்து சாவக்கா. கீதா, கொஞ்ச நேரம் மட்டும் அதை புடிச்சிட்டு இருந்தலாம்.
ஏக்கா முடியாதுக்கு.
ஏ அம்மா, ஏ அம்மா, காத்து என்ன இழு இழுக்கு. என் வாழ்க்கையில முதல் முதல்ல இப்படி ஒரு காத்த பாக்கே.
அம்மா, ஒரு நாளும் வராத காத்து இன்னைக்கு வந்திருக்க.
கீதா, புடிச்சுக்க கீதா, விட்டுறாத.
வசந்தி அக்கா.
அட பாவி, அட கொலகார பாவி.
என்ன கிளாரா, டக்குன்னு இப்படி மழை பெய்யுது? மழையா? கிளாரா, அம்மா, ஏ அம்மா, அம்மா, ஏ அம்மா, வாந்தல. எவ்வளவு வந்து காப்பாத்தோன்பது ஒருத்தையும் விட்டு விட்டு வெளியே வர மாட்டுக்கா. எக்கு இப்படி காத்தடிக்குதுல்லாக்க, எதனாலயா இருக்கும்?
உமா, ரொம்ப கோவப்படுத்திட்டு இருந்தேன்னு வச்சுக்கியா, அப்படியே சமத்தி தள்ளிடுவேன், எங்கேயாவது போய் விழுந்துருவேன்.
கனமழை மற்றும் கனக்காத்து இருக்கிறதால் பள்ளிக்கூடம் மற்றும் காலேஜ்களுக்கு விடுமுறை அழைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏம்மா எட்டி உன்னை அடிச்சு கொன்னே போட்டுருவேன். ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமாவா? மூஞ்சில ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்க. பாட்டு தானேம்மா, வேற பாட்டு இல்லையாட்டி உனக்கு? எவ்வளவு பாட்டு கிடக்கு வேற. ஊ சொல்றியா மாமாவா? ஊ. ஏக்கா மழையில இருந்து சளியா பிடிச்சு போச்சுக்கா. ஆமாக்கா, எனக்கும் சளி பிடிச்சு போச்சுக்கா.
அட பாவி, எனக்கு மட்டும் சளி பிடிக்கலையாடா?